Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழக முதல்வரின் கனவு திட்டமான குப்பையில்லா மாநகராட்சியாக கோவையை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் பொது சுகாதார குழு தலைவர் mariselvan தகவல். கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் இக்குழு தலைவர் mariselvan தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பெருநகர நகர்நல அலுவலர் மருத்துவர் பூபதி முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி தனியார் நிறுவனங்களில் தேங்கும் அதிகப்படியான குப்பைகளை தேக்குவதும் அதனை இந்நிறுவனங்கள் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மூலம் குப்பைகளை அகற்றுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அவ்வாறு அகற்றப்படும் குப்பைகள் முறைப்படி குப்பை கிடங்குகளில் கொண்டு சேர்க்காமல் நகரின் முக்கிய பகுதிகள் மற்றும் குளக்கரையில் கொட்டப்படுவதாக தொடர் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. ஆகவே இந்த தனியார் நிறுவனங்கள் குப்பைகளை மாநகராட்சியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க நாளை நடைபெறவுள்ள மாமன்ற கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளதாக பொது சுகாதார குழு தலைவர் தெரிவித்தார். மாநகர் பகுதியில் உள்ள தெருநாய் தொல்லைக்கு தீர்வு காணப்படும் எனவும் கோவை மாநகராட்சி வெள்ளலூர் குப்பை கிடங்கில் நடைபெற்று வரும் பணிகளை மாமன்ற உறுப்பினர்களை நேரில் சென்று பார்வையிடுவது குறித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் பொது சுகாதார குழு தலைவர் mariselvan தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சரின் கனவு திட்டமான குப்பையில்லா மாநகராட்சியை உருவாக்க பாடுபட்டு வருகிறோம் என்று தெரிவித்தவர். இக்கூட்டத்தில் பொது சுகாதார குழு உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்கள் சம்பத், அஸ்லாம் பாஷா, வசந்தா, மணி, கலாவதி, போஸ், சுமித்ரா, அம்சவேணி, துணை நகர்நல அலுவலர் மருத்துவர் சரவணன், மத்திய மண்டல சுகாதார அலுவலர் பொறுப்பு குணசேகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கங்க, நான் டாக்டர் பூபதிங்க, coimbatore city health officer பேசுகிறேங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் மாநகராட்சியில் சுகாதார குழு கூட்டு கூட்டம் த சேர்மன் தலைமையில் நடைபெற்றது. அதில் சுகாதார குழு கமிட்டி மெம்பர்கள், கவுன்சிலர்ஸு, அதிகாரிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் முக்கியமான சில விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அது செயல்முறைப்படுத்துறதுக்கும் அது என்ன வேலைகள் செய்ய வேண்டியிருக்குங்கிறத முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோங்க. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் வந்து குப்பைகளை வந்து இன்னும் தரம் பிரித்து எடுக்கிறதுக்கு இன்னும் வண்டிகள் வேணும். அதே மாதிரி வந்து குப்பைகள் பல்க் வேஸ்ட் ஜென்ரேட்ஸ் எடுக்கிறத முறைப்படுத்தணும், அவங்கள எம்பேனல் ஏஜென்சியை முறைப்படுத்தணும். அந்த குப்பைகள் எங்கேயும் வெளியில் மாநகராட்சியில் வெளியாக வந்து சுகாதார சீர்கேடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து நாய்கள் வந்து தொந்தரவுகளை குறைக்கிறதுக்கும் நம்ம டம்ப் யார்டு, அதாவது வந்து குப்பை கிடங்கை வந்து நம்ம கவுன்சிலர்ஸ் எல்லாருமே வந்து பார் பார்வையிட்டு, ஏன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து நிறைய மரங்களை எல்லாம் வச்சு முழுமையாக பசுமையாக மாற்றிருக்கோம். மிக்சடு வேஸ்ட் வந்து அங்கே போகிறது வந்து நம்ம குறைச்சிருக்கோம். இது எல்லாமே அவங்களுக்கு எக்ஸ்போசர் கொடுக்குறதுக்கு நம்ம பேசியிருக்கோம் இந்த மீட்டிங்கில். இந்த மீட்டிங்கில் வந்து ஆணையர் அவர்கள் பார்வைக்கு எடுத்து சென்றுட்டு என்னென்னலாம் பண்ண முடியுங்கிறத பார்த்துட்டு பண்ணவங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க.